உலகெங்கும் வாழும் நெக்ஸ்ட் ஜென் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோடி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இப்போ ஐப்பசி மாத பலன்களை பற்றி 12 ராசி அன்பர்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த ஐப்பசி மாதத்துடைய சிறப்புகளை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஐப்பசி மாதத்துடைய பலன்களை பார்ப்போம். ஐப்பசி அப்படின்னு சொன்னோடனே வரக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு என்னன்னு கேட்டால் தீப ஒளி. இந்த தீபாவளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நாள், எல்லாருடைய வாழ்க்கையிலும் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். அது நல்லா தெரிஞ்சுங்க முதல்ல. ஏன் தீபாவளியை பெருசாக கொண்டாடுறாங்க அப்படின்னு கேட்டால், அந்த மாதத்தில் சூரியன் நீச்சமாகக்கூடிய ஒரு காலகட்டம், அந்த சூரியன் நீச்சமாகக்கூடிய ராசியில் சனி உச்சமாகக்கூடிய காலகட்டம், சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய ஒரு ராசி துலா ராசி. அந்த மாதத்தில் நீங்கள் தீபாவளி அன்னைக்கு காலையில் எந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி குளித்து, காலையில் 6 மணிக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ச்சி குளித்து, அதுக்கப்புறம் புத்தாடைகள் அணிந்து நல்ல சுவையான இனிப்பான உணவுகள்லாம் சாப்பிட்டு வழிபாடு பண்ணிங்க. அது உங்களுடைய என்ன தெய்வம் வேணா இருக்கலாம், பெருமாளாக இருக்கலாம், சிவனாக இருக்கலாம், அம்பாலாக இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நோக்கி ஒரு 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 தெளிவான ஒரு நகர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதை அனைவரும் செய்து கொள்வது மிக சிறப்பு. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி பூஜை. மகாலட்சுமியோடைய படத்தை வச்சு அன்றைக்கி மகாலட்சுமி பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. அந்த பூஜைக்கு நீங்கள் எந்த மாதிரி விஷயமான வழிபாடு செஞ்சாலும் சரி, எனக்கு மந்திரம் சொல்ல தெரியல சார், மகாலட்சுமி நமகன்னு சொல்லி முடிஞ்சால் தாமரை பூ வாங்கிக்கிங்க, இல்லை மல்லிகைப்பூ வாங்கிக்கிங்க, வாங்கி அர்ச்சனை பண்ணுங்க, ஒரு தூபம் தீபம் காமிங்க, முடிஞ்சால் ஒரு பாயாசம் ஒரு நெய்வேத்தியம் மாதிரி வச்சு, இல்லை சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் மாதிரி வச்சு அதை அடுத்த நாள் மாலை 6 மணிக்கு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு மகாலட்சுமியோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக பரிபூர்ணமாக கிடைக்கும். இதுக்கப்புறம் நம்ம 12 ராசி அன்பர்களுக்கு ஐப்பசி மாதத்தில் என்னென்ன மாதிரி யோகங்களை கொடுக்க போகுது, என்னென்ன மாதிரி சில பிரச்சனைகள் வரும், என்ன நல்லது நடக்கும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு ஐப்பசி மாத பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு 6 மாதம் சொல்லலாம், 6 வருஷம் வரைக்கும் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம்தான் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். என்ன சார் திடீர்னு ஏதோ புதுசாக சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி கிரக சூழ்நிலைகள் இருக்குது. உங்கள் ராசியாதிபதி 2ஆம் இடத்துல இருக்கார் புதன். அதேமாதிரி சுக்கிரன் 2ஆம் இடத்துக்கு ஆட்சி பெற போகிறாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்தில் குரு அதிச்சாரம் பெற போகிறார்.
இந்த சினிமா டைலாக் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இனிமேல் தான் மெயின் பிக்சரே பார்க்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா நிறைய பிரச்சனைகள், நெருக்கடிகள், தொல்லைகள், வாழ்க்கையில் படாத கஷ்டம் கிடையவே கிடையாது கன்னிராசி என்பவர்கள் அப்படின்னா. அது ஸ்கூல் போகிற பையன்லேருந்து ஆரம்பித்து படிக்கக்கூடிய மாணவர்கள்லேருந்து திருமணம், காதல், வேலை, தொழில், வயதானவர்கள் வரைக்கும் ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை தான் கடந்த ஒரு 6 வருடமாக இருக்குன்னு சொல்லலாம். அது முக்கியமாக வந்து கன்னிராசியாக இருக்கீங்க, ராகு தசை நடக்குது, சனி தசை நடக்குதுன்னா இன்னும் பெரிய பிரச்சனை, பயங்கரமான பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் வரும். வேலை இல்லாதவர்கள் வேலை வாய்ப்பு, படிப்பில் பார்த்திங்கன்னா கவனம் செலுத்தலாம். படிக்க வேறு ஊர் போய் படிக்கக்கூடிய மாணவர்கள், வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வாய்ப்புகள். முக்கியமாக பார்த்திங்கன்னா வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு. சார் ஒரு வருஷமாக வேலை இல்லாமல் இருக்கேன் சார், 6 மாதமாக வேலை இல்லாமல் இருக்கேன் சார், வேலை போகக்கூடிய நிலைமையில இருக்கேன் சார். அதுவும் முக்கியமாக பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் இருக்கவங்கலாம் பயங்கரமான பிரச்சனை. வேலை போய் வேலையை விட்டு நின்று ஒரு 6 மாதம் ஆகி வேலை கிடைக்காம இந்தியா வந்துடலாமா வேணாமா, வீசா எக்ஸ்டெண்ட் பண்ணலாமா எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாதா, இது மாதிரி பலவிதமான நெருக்கடிகள் தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஐப்பசி மாதம் உங்களுக்கான மாதம். கண்டிப்பாக ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலை மாற்றம் கிடைக்கும், வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் குறையும். உங்களை யாரெல்லாம் வந்து தொல்லை பண்ணுறாங்களோ அவங்களாம் உங்களை விட்டு பிரியக்கூடிய நேரம். ஆஃபீஸில் டார்ச்சர் பண்ணுறவங்களாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து அவங்க மாறிடுவாங்க, இல்லை அவங்க வேலையை விட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அதுமாதிரி முக்கியமாக தொழில் பண்ணுறவங்களாம் பிச்சு எடுத்துருச்சு லாஸ்ட்டு ஒரு 3 இயர்ஸாலேருந்து 5 இயர்ஸ் வரைக்கும். கடன் கடன் கடன், என்ன சார் கடன், கடன் எப்படி தான் கட்டுறது சார், எங்கே போனாலும் ஒரு வழியே கிடையில, நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் வாழ்க்கையில், எனக்கு இது மாதிரி வாழ்க்கையில் இப்படி நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல, ஏன்டா பிஸ்னஸ்க்கு வந்தோன்னு இருக்கு, நீங்கள் ஏன்டா பிஸ்னஸ்க்கு வந்தோன்னு இருக்கீங்க, வேலை பார்க்குறவங்க ஏன்டா பிஸ்னஸ் பண்ணலன்னு நினைக்கிறாங்க பாருங்கள். அதான் பிரச்சனை. அதனால் எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. கன்னிராசி அன்பர்கள்லாம் அதான் சொல்ல, முதல்ல சின்ன பசங்கள்லேருந்து படி படின்னு டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க. எல்லா இடத்துலையும் ஒரு டார்ச்சர் அனுபவிச்சு தான் வரீங்க. அதனால் தொழிலையும் ஒரு தடைகள் இருந்தது, தாமதங்கள் இருந்தது, நடக்கலை, கடன் பிரச்சனை, அவமானங்கள், தொழில் பண்ணலாமா வேணான்ற சிந்தனை, இதெல்லாமே நடந்திருக்கும். அதெல்லாம் தாண்டி ஒரு வெற்றியை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய நேரம். வராத இடத்துல இருந்து பணம் வரும், பண தேவைகள் பூர்த்தி ஆகும், தொழிலில் ஒரு முன்னேற்றங்கள் வரும், தொழிலில் ஒரு மாற்றங்கள் வரும். ஏன் அந்த கடன் வந்து நீங்களாக சில விஷயங்கள்லாம் செஞ்சு யோசித்து மாற்றிப்பீங்க, அந்த மாதிரி அமைப்புகள் உண்டு. அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இடம், வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும்.
இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதேமாதிரி இடத்த வச்சு ப்ராப்பர்ட்டியை வச்சு கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணவங்களாம் அதுலேருந்து மீண்டு வரக்கூடிய நேரம். நகை முதல்ல திருப்புவீங்க. அதுவே பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரே பிரச்சனை சார், என் ஒய்ஃப் தாலி செயின் முதற்கொண்டு வச்சுட்டேன் சார், என்ன பண்ணுறது தெரியாமல் இருக்கேன். அவங்க எல்லாமே அதுலேருந்து பிரச்சனைலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சரியாகக்கூடிய ஆரம்ப மாதம். அதனால் இந்த மாதத்துலேருந்து சில விஷயங்கள் நல்லது நடக்கும், பயப்படாமல் இருங்க. நல்ல ஒரு மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அதே போல் கணவன் மனைவி உறவுல நிறைய பேருக்கு பிரச்சனை, ஈகோ ப்ராப்ளத்தெலாம் நிறைய பிரிஞ்சவங்க கன்னிராசி என்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நான் சொல்கிறதான் செய்யணும், நான் சொல்கிறதான் சட்டம் அப்படின்னு சொல்லி கடைசியில் அதை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாமல், கடைசியில் சேர்ந்து வாழணுன்ற விஷயத்தை கூட சொல்ல முடியாமல் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. அந்த பிரச்சனைகள் குறையும், சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த மாதம் வந்து வரன் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வரக்கூடிய தை மாதத்துலேருந்து சித்திரை மாதத்துக்குள்ளே கல்யாணம் ஆயிரும். அந்த மாதிரி விஷயங்களும் நடக்கும். சுப நிகழ்ச்சிகள் பலவிதமாக நடக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட சண்டைகள் குறையும், அந்யுன்யம் அதிகமாகும். குடும்பத்தில் அப்பா அம்மா கூட பிறந்தவங்க எல்லாருமே உதவிகள் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்கும். அதன் மூலமாக ஒரு வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், அதற்கான அமைப்புகள் உண்டு. அதே போல் நிறைய பேருக்கு குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். குழந்தைகளால் நிறைய சில பேர்லாம் பார்த்திங்கன்னா எல்லா ஏஜ்லேயும் சொல்லிட்டோம் பிரச்சனைனால குழந்தைக்கு சம்பந்தமான ஏற்பட்ட பிரச்சனைகள், உங்கள் பேச்சை கேட்காம படிக்கிறதில்ல, சரியாக படிக்கிறதில்ல, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் நிறைய, உங்களுடைய பசங்களுக்கு வந்து காதல் கீதல்னு சொல்லி அது ஒரு பெரிய ப்ரெஷர் உங்களுக்கு. அதேமாதிரி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு திருமணம் ஆகலைன்னு உங்களுக்கு ஒரு மனக்கவலை, அது எல்லாமே தீரக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். வராத பணம் வரும், அதான் ரொம்ப விசேஷம். அதான் சொல்லுங்கள் சார், போவோம் சார், பணம் வர வேண்டியிருக்கு எனக்கு, அது வந்தாவே என் பிரச்சனை தீர்ந்துடும் அப்படின்னா கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கன்னி ராசி என்பவர்களுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி இப்போ தான் மெயின் பிக்சரே ஆரம்பிக்க போகுது. அதற்கான முக்கியமான மாதமாக இருக்கும். மேஜராக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னா காமாட்சி அம்மனை வழிபாடு பண்ணுங்கள். அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கி கண்டிப்பாக அந்த தெய்வ வழிபாடு ஐப்பசி மாதம் முதல் உங்களை வழிநடத்தும்.